மகாகவி பாரதியினுடைய ஆத்திசூடியிலே எழுபத்தி நான்காவது ஆத்திசூடியாக அமைந்தது போர் தொழில் பழகு என்பது. போர் அழிவை தருமே, அதனை ஏன் பழக வேண்டும் என்கிறார் மகாகவி பாரதியார். நாம் நினைத்து பார்க்கிறோம், ஒரு ஐயம் நமக்குள்ளே ஏற்படுகிறது. அடிமையாயிருக்கும் மக்களை பார்த்துதான் பாரதி போர் தொழில் பழகு என்று பேசுகிறான். மாகாளி பராசக்தி ருஷ்ய நாட்டில் கண் வைத்தால் அங்கே ஆகாவென்று எழுந்தது ருஷ்ய புரட்சி, கொடுங்கோலன் யார் அலறி வீழ்ந்தான் என ரஷ்ய புரட்சியை வரவேற்று பாடுவார் மகாகவி பாரதி. போர் தொழில் பழகு என்பது எதற்காக பாரதி அப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், போர் தொழில்தான் வலிமையை தரும், அச்சத்தை போக்கும், ஆதிக்கவாதிகளை அச்சுறுத்தும், அடிமை தலையை அறுக்கும் என்பதனால்தான் போர் தொழில் பழகு என்று பாரதி பேசுகிறான். மக்களாய் பிறந்தோர் மடிவது திண்ணம், தாயிரு நாட்டை தகர்த்திடும் இளைச்சரை மாய்த்திட விரும்பார் வாழ்வுமோர் வாழ்வோம், மானம் ஒன்றில்லாது மாற்றலர் தொழும்பராய் ஈனமுற்றிருக்க எவன்கொள் விரும்புவான் என்று மிக அருமையாக பாரதி கேட்கிற கேள்வியும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே தன்னை காக்க, தன் நாட்டை காக்க, தன் வலிமையை காக்க போர் தொழில் பழக வேண்டும் என்பது பாரதியுடைய எண்ணமாக இருக்கிறது. சில நாடுகளில் போர் தொழில் என்பது கட்டாயமாக அவர்கள் போர் இராணுவத்திலே பணிபுரிந்திருக்க வேண்டும் என்கிற அமைப்பும் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே போர் தொழில் என்பது தன் உடலை வலிமையாக்கிக் கொள்வதும் எதிரிகளை அச்சப்படுத்துவதற்குமான ஆற்றலை உருவாக்கி கொள்வதும் தான் என்பதனால்தான் பாரதி போர் தொழில் பழகு என்று தன் ஆத்திசூடியிலே நமக்கு அறிவுரையாக வழங்குகிறார்.